வணக்கம். பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புரட்டாசி இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இரவு எட்டு பதினாலு வரை சத் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. மேசராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சீரிய கவனத்தோடு செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் காரிய வெற்றி பெற வேண்டும் பெற முடியும். வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும். எனவே எக்காரியத்திலும் விடாபிடியுடன் செயல்படவும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று செலவுகள் அதிகம் காட்டுகிறது. வீண் அலைச்சல்களை காட்டுகிறது. அது வரவுகள் வரவேண்டிய வரவுகள் வந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இன்று அதிகமாக இருக்கும். எனவே கவனம் தேவை. மிதுனராசி அன்பர்களே, இன்று உடல் சோர்வு மனச்சோர்வு ஏற்படலாம். எதிலும் கவனமுடன் செயல்படவும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனப்போராட்டங்கள் ஏற்பட்டு நீங்கும். எனவே எக்காரியத்திலும் அவசரம் இல்லாமல் செயல்படவும். கடகராசி அன்பர்களே, தொழில் துறையில் மிகுந்த கவனம் தேவை. யாருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அலைச்சல்கள் அதிகரிக்கும். மீன் விரயங்களை காட்டுகிறது. எனவே தகுந்த கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறுவீர்கள். பணவரவு உண்டு. ஆபரண சேர்க்கை இன்று உண்டு. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும் எண்ணம் மேலோங்கும் நாள். கன்னிராசி அன்பர்களே, உடல்நிலையில் கவனம் தேவை. மற்றவர்களை நம்பி எவ்வித பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த முயற்சிகளிலும் அதிக கவனம் தேவைப்படும் நாளாக உள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, இரண்டு நாட்களாக இருந்த சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும் நாள். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். இன்று மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும். வீண் விரயங்கள் காட்டுகிறது. தொழில் மிகுந்த கவனம் தேவை. எனவே அலைச்சலை குறைக்க பாருங்கள். வீண் விரயத்தை குறைக்க பாருங்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று கோபத்தை வெளிப்ப வெளிப்படுத்தாமல் காரியங்களை செய்ய வேண்டிய நாள். மற்றவர்களிடம் அதிக கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லவும். வீண் அலைச்சல் உள்ளது. எனவே கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தனவரவு உண்டு. வேலையில் உள்ள தடை தாமதங்கள் நீங்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று உடல்நிலையில் கவனம் தேவை. சற்று பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. எதிலும் அவசரப்படாமல் இருக்கவும். நன்கு யோசித்து முடிவுகளை எடுக்கவும். மீனராசி அன்பர்களே, இன்று தாயாரின் வழியில் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாள். வரவுகள் தள்ளி போகலாம். கணவரின் சொல் பேச்சு கேட்டு இன்று நடக்க பாருங்கள். அதுபோல் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. யூடியூப் நண்பர்களே, நம்ம சேனலை ஃபாலோ ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.